அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு ரெண்டு ரெசிபி தான் இஃப்தாருக்கு செஞ்சுருந்தேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வெஜிடபிள்லாம் போட்டு நம்ம செய்யறதுனால உடல் சுட்டியும் தணிக்கும். ஸோ முட்டைகோஸ் இருந்துச்சு. ஸோ நான் எப்பொழுதுமே வந்து ஒரு சில வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு ரெசிபியாக நான் செய்வேன். ஸோ முட்டைகோஸ் இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம முட்டைகோஸை வச்சு பக்கோடா செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு அதுதான் செஞ்சுட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து முட்டைகோஸ் எடுத்துக்கிட்டேன். நல்லா கை நிறைய வந்து முட்டைகோஸ் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் வந்து இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி அதை சேர்த்துக்கிட்டேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை அதுவுமே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து இது கூட வந்து கொத்தமல்லி தான் நான் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் மட்டும் நீங்கள் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து தேவையான அளவு உப்பு. மிளகாய்த்தூள் அதிகமாக சேர்க்கலாம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கனால மிளகாய்த்தூள் நான் அதிகமாக சேர்க்கல. ஸோ இது எல்லாமே வந்து நல்லா இந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணும்போதே லைட்டாக தண்ணி விட்டு வரும். தண்ணி நான் அந்த அளவுக்கு இருக்காது, நல்லா கொஞ்சம் அந்த ஈரப்பதம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு கப்பு அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். அந்த அதே கப்பில் கால் கப்பு அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெயை சூடு பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி சேர்க்கறதுனால நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும், சூப்பராக ஹோட்டல் டேஸ்ட்லேயே கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா மட்டும் போட்டு நல்லா ரொம்ப தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது பக்கோடாக்கள்லாம். இந்த மாதிரி லைட்டாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நான் இப்போ எடுத்து காட்டுற பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும் அந்த கன்சிஸ்டன்சி. இது பாருங்கள், இந்த மாதிரி உதிரி உதிரி விட்டால் இந்த மாதிரி போகணும். அதாவது நம்ம பிசையும் போதே பார்த்திங்கன்னா ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. இப்போ நான் கையில் காட்டுற பாருங்க, அந்த மாதிரி நீங்கள் பிசையணும். ஸோ அந்த மாதிரி பிசையினால நல்லா மேலே கிறிஸ்பியாக உள்ளும் நல்லா வெந்து கிடைக்கும். அவ்வளோதான். இது நான் பேக்கிங் சோடா போட்டனால உடனே வந்து நான் போட்டுட்டேன். கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து எடுத்து லைட்டில் எண்ணெயில் போட்டுருங்க. எண்ணெய் சூடானது மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போடுங்க, ஏன்னா வந்து உடனே வெந்துடும். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு குட்டி குட்டியாக போட்டுட்டு லைட்டாக கீழே ப்ரௌன் ஆனாலும் திருப்பி போட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, அதே சமயம் நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்குமே பிடிக்கும். கடைகளில் வாங்கினா எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. நான் சொன்ன அளவுகளோட கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்கன்னா கடைகளில் வாங்கின மாதிரி நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் பாருங்கள். சூப்பராக பக்கோடா மாதிரி நம்மளுக்கு கிடச்சிச்சு. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் எடுத்து கையில் உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ இதே போல் நீங்கள் சேம் வந்து வெங்காய பக்கோடாலே செய்யலாம். என்ன வந்து முட்டைக்கோசுக்கு பதிலாக நீங்கள் வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். ஸோ அந்த மாதிரி சேர்த்துனா நல்லா நல்ல பக்கோடா சூப்பராக இந்த மாதிரி கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ வாங்க அடுத்து நம்ம நூடுல்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஒரு பாத்திரத்தில் சேம் நம்ம அரிசி வேக வைக்கிறதுக்கு தண்ணி எப்படி சேர்ப்போமோ அதேமாரி தான் அதில் வந்து கொஞ்சமாக உப்பும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி சேர்த்து நம்ம நூடுல்ஸ் வந்து வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி செய்யறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நூடுல்ஸ் பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. அதாவது வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வடித்து வைப்போம்ல, அந்த ஸ்டேஜில் ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. இப்போ வந்து நூடுல்ஸுமே நல்லா வெந்து வந்துருச்சு. தனியாக நான் எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸோ இப்போ நம்ம நூடுல்ஸ் செய்யக்கூடிய ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து ஒரு ரெண்டு முட்டை நல்லா உடச்சி ஊற்றிக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து தேவையான அளவு உப்பு, இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்து நல்லா எக்ஸ் கிரம்பிள் மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. அதே மாதிரி இந்த எக் ஸ்க்ராம்பிள் வந்து நம்ம நார்மலாக வந்து வீட்டில் சாப்பாட்டுக்கு செய்வோம்ல, ஸோ அந்த அளவுக்குலாம் வந்து ஃப்ரை பண்ணோம் இல்லை, ரொம்ப கொஞ்சம் நல்லா உதிரி உதிரியாக இந்த மாதிரி இருக்கணும். லைட்டாக வந்து மேலே வந்து வந்தால் போதும், ஓகேங்களா? ஸோ இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பூண்டு பல்லை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி நான் சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பூண்டுனால நாலஞ்சு எடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு ஆறு ஏழு எடுத்துக்கோங்க குட்டியாக இருந்தால். அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம் அதுவுமே போட்டு எல்லாமே வந்து ஒரு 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 நிமிஷம் தான் நம்ம வதக்கணும். ரொம்ப அதிகமாக கூடி வதக்கக்கூடாது, சரிங்களா? ஏன்னா நூடுல்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக வதக்கணும் அப்படின்னா அதுக்கு டேஸ்ட்டு கிடைக்காது. எல்லாமே வந்து அரை வேக்காடு தான் வேக வைக்கணும். இப்போ அதுக்கு அடுத்தது பாருங்கள், முட்டைகோஸும் அதுக்கப்புறம் வந்து கேப்சிகமும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து பீன்ஸு, அதுக்கப்புறம் கேரட் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம உடல் சூடாக இருக்கும் இப்போ இந்த டைம்லலாம் நம்மளுக்கு. ஸோ அப்போது இஃப்தார் டைமில் இந்த மாதிரி வெஜிடபிள்லாம் நிறைய வெஜிடபிள்லாம் போட்டு இந்த மாதிரி நூடுல்ஸ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஸோ இப்போ இதெல்லாமே வந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து இது தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டேன். அந்த காய் காயுமே ரொம்ப வெந்து வரக்கூடாது. பாருங்கள், நூடுல்ஸ் சேர்த்துக்கு நூடுல்ஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு பார்த்திங்களா? ஸோ நம்ம வேக வைக்கும் போது கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் இந்த மாதிரி ஊற்றி நம்ம வேக வச்சோன்னா ஒன்று ஒன்று ஒட்டாது. அதுக்கப்புறம் இதில் வந்து சோயா சாஸ் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சோயா சாஸ் தான் சேர்த்துருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக வந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாக வந்து ஒரு சில வீட்டில் வந்து வெஜிடபிள் சாப்பிடாத பிள்ளைகளாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் வெஜிடபிள் வேணான்னு சொல்கிற பிள்ளைகளுமே வந்து கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதிலே பார்த்திங்கன்னா சிறுதானிய இதெல்லாம் வரும் நூடுல்ஸு. ஸோ அந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ அதுக்கடுத்தது வந்து டொமேட்டோ கெச்சப் சேர்த்ததுக்கப்புறம் வந்து கரண்டியை வச்சு இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து இன்னுமே வந்து மிக்ஸ் ஆகி அந்த வெஜிடபிள் ஆகட்டும் நூடுல்ஸ் ஆகட்டும் ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து எக்ஸ் கிராம்பிள் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக கடைகளில் வாங்கினது போலவே நல்லா இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கடைகளெல்லாம் அதிக விலை கொடுத்து வாங்குறத விட வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக சிறுதானியத்தில் வரும் பாருங்கள் நூடுல்ஸஸ், அது எல்லாமே வந்து செஞ்சு நீங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக வந்துச்சு. ஸோ நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி ரெண்டு கரண்டி வச்சு இந்த மாதிரி எடுத்து எடுத்து விடணும். அப்போ தான் வந்து ஒன்றோடு ஒன்று, ஏன்னா நம்ம லைட்டாக அப்படியே கரண்டி போட்டு கிண்டணும் அப்படின்னா உடஞ்சிரும் எல்லாமே.
ஸோ நூடுல்ஸ் நூடுல்ஸ் மாதிரி வரணுன்றதுக்காக தான் எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி வரணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி வச்சு பண்ணுறேன். நீங்கள் ஃபோர்க் ஸ்பூன் இருந்துச்சுன்னா அதுமாரி பண்ணுங்கள். ஸோ என்கிட்ட ஃபோர்க் ஸ்பூன் இல்லாதனால நான் ரெண்டு கரண்டி இந்த மாதிரி ஹுட்டிலான கரண்டி வச்சு நான் இந்த மாதிரி பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம்ல எக் ஸ்க்ராம்பிள், அது சேர்த்துக்கலாம். நான் ஏன் ரொம்ப வேக வைக்கக்கூடாதுன்னு சொன்னேன் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி சேர்க்கறதுனால நல்லா நம்மளுக்கு நூடுல்ஸ் சாப்பிடும் போதே அந்த எக்கோட ஸ்மெல்லும் நல்லா வரும், நம்மளுக்கு சாப்பிட்றது வாயில் கடிப்படும். இதை ரொம்ப வேக வச்சுட்டிங்க, ரொம்ப கிறிஸ்பி ஆகிடுச்சு அப்படின்னா எதுவுமே தெரியாது. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து அதுக்கு மேலே வந்து பெப்பர் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் லைட்டாக ஒரு கிண்டு மட்டும் கிண்டிட்டிங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக கிடைக்கும். சேம் வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு லாஸ்ட்டாக சேர்ப்போம்ல, அதே போல் தான் இது பெப்பர் போடுறதுனால இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலர் வந்து பெப்பர் சேர்க்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நூடுல்ஸ்லாம் லாஸ்ட்டாக நீங்கள் பெப்பர் சேர்த்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இஃப்தாருக்கு சூப்பராக ரெண்டு ரெசிபி நம்ம ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெஜிடபிள் நூடுல்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து முட்டைகோஸ் பக்கோடா ஆகட்டும், சூப்பராக வந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.